தூய்மையாக்குங்கள், தூய்மையாகும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நச்சரிக்கை இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தூய்மையாக்குங்கள், தூய்மையாகும். எதை தூய்மையாக்க வேண்டும்? உட்புறமாகிய இதயத்தை, உள்ளத்தை, மனத்தை தூய்மையாக்க வேண்டும். அப்ப உட்புறமாகிய உள்ளத்தை தூய்மையாக்க வேண்டும் என்று சொன்னால், எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஒன்பதில் வாசிப்பது போல எல்லா தீமையும் போய் உட்கார இடம் இதயமாக இருக்கிறது. இதயம்தான் இருக்கிறதுல கேடானதாக இருக்கிறது சொல்லுகிறார். ஆக அந்த உட்புறத்தை நாம் தூய்மையாக்க வேண்டும். நீதிமொழி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றில் வாசிக்கிறோம், தன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வு பெறுவான், தன் பாவத்தை அறிக்கை செய்யாதவனோ வாழ்வு பெற மாட்டான். பாவத்தை அறிக்கை செய்கின்ற பொழுது பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்கிறான், அவன் இதயம் தூய்மையாக்கப்படுகிறது. ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதில் வாசிப்பது போல தூய ஆவியானவர் அருளியபடி உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே விருத்த சேதனம், பாவ அறிக்கை செய்தல். அப்படி செய்கின்ற பொழுது பிரியமானவர்களே, முப்பத்தி ஆறு எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் வாசிக்கிறோம், கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு கனி உள்ள சதை உள்ள உணர்வுள்ள இதயத்தை வைத்து தன்னுடைய உடன்படிக்கையும் தன்னுடைய சட்டத்தையும் கடவுள் அங்கே வைக்கிறார். பிலிப்பியர் நான்கு பிலிப்பியர் நான்கு எட்டு ஒன்பதில் வாசிப்பது போல, எட்டு மற்றும் ஒன்பதில் வாசிப்பது போல, பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட போதனைகள், கற்றுக்கொண்ட படிப்பினைகள் இவற்றுக்கேற்ப வாழ்க்கை நடத்துங்கள். அப்படி ஆண்டவராகிய கடவுள் உங்களோடு இருப்பார். அந்த ஆண்டவர் எப்படி இருக்கார்? ஆவியானவராக இருக்கிறார். அந்த ஆவியானவர் உங்களுக்குள் எனக்குள் இருக்கிற நம்ம யாராக இருக்கிறோம்? ஆண்டவரின் ஆலயமாக இருக்கிறோம். இத்தகைய நிலையில் நாம் நம் உட்புறத்தை தூய்மையாக்கின்ற பொழுது நம்முடைய வெளிப்புறமும் தூய்மையாகி ஆண்டவரின் ஆலயமாய் மாறுவோம். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை அதிகமாக இருக்கும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.